Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். என்னோடய செடியில் வந்து பூக்கள் எல்லாம் பூத்து முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், இன்னும் நிறைய பூக்கள் வைக்கிறதுக்கு, புதிய புதிய துளிர்கள் வைக்கிறதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், அதை தான் பார்க்க போகிறோம். நான் இந்த நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர் எல்லாமே வந்து 0 காஸ்ட் ஃபெர்டிலைசர் டு 10 ருபிக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடிக்கு வந்து நம்ம வீட்டில் வேண்டான்னு தூர போடுற பொருளை தான் வந்து ஃபெர்டிலைசராக கொடுக்க போகிறோம். அப்படி என்ன ஃபெர்டிலைசர்ப்பா கொடுக்க போகிறோம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசரில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் நல்லா ரிச்சாக இருக்குது. ப்ளஸ் வந்து தழைச்சத்து நல்லா ரிச்சாக இருக்குது. கால்சியம் நம்ம செடிகளில் வந்து ஸ்ட்ராங்கான சூப்பரான ஒரு ஸ்டெம்மை வந்து கொடுக்கும். ப்ளஸ் தழைச்சத்து வந்து நிறைய நிறைய துளிர்களை கொடுக்கும். அப்படிங்கிறப்போ நம்ம செடிகள் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு க்ரோத் ஆகும். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடிக்கடி போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன டவுட்ஸ்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ பாருங்கள், இந்த செடியில் வந்து பூக்களெல்லாம் பறிச்சாச்சு. அப்படி இருந்து ஒரு 7-8 மொட்டுக்கள் இருக்குது. இப்போ இதுக்கு தான் வந்து நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். இதுதான் அந்த ஃபெர்டிலைசர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல்ஸ் ப்ளஸ் வந்து வெங்காயத்தாள், அதாவது வெங்காயத்தில் உள்ள தோல் இருக்குல்ல அதுதான். இப்போ இந்த வெங்காயத்தில் உள்ள தோலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தழைச்சத்து இருக்குது. செடிகளில் நிறைய வந்து புதிய புதிய துளிர்களை உருவாக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். முட்டையோட ஓடு பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் வந்து ஆம்லேட் போடுறதுக்கு முட்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முட்டையை வந்து அப்படியே வந்து தோடை வந்து அடிக்கக்கூடாது. நல்லா வந்து காய வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி அதை செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளரும். சரி, ஓகே, இந்த ஃபெர்டிலைசரை வந்து நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இப்போது என்னோடய ஏரியாவில் வந்து ரெய்னி சீசனாக இருக்குது. அதனால வந்து செடிகளுக்கு இதை பவுடராக கொடுக்க போகிறேன். இதை வந்து நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணினாலும் கொடுக்கலாம். இப்போது சப்போஸ் வந்து சம்மர் சீசனில் கொடுக்குறீங்க அப்படின்னா வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதை கொடுத்துட்டு உடனே தண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம பவுடராக கொடுத்தோன்னா செடிகளில் வந்து தண்ணி கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி வந்து நல்லா தோண்டி விட்டுக்கிட்டேன். இதில் தான் வந்து இப்போ நம்ம வந்து அந்த ஃபெர்டிலைசரை கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா ஓகே. வீக்லி ஒன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாலே போதும், சூப்பராக வந்து செடிகள் க்ரோத் ஆகும். இங்கே ரெய்னி சீசனுங்கிறதுனால நான் வந்து செடிக்கு வந்து தண்ணி இன்னைக்கு கொடுக்கல. ஒருவேளை உங்கள் ஏரியாவில் வந்து நல்ல வெயில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி கொடுங்க.
அவ்வளோதாங்க. செடிகளுக்கு வந்து இப்போ நம்ம இந்த உரத்தை கொடுத்தாச்சு. உங்களோட செடிகளுக்கு வந்து இந்த ஃபெர்டிலைசர் யூஸ்ஃபுல்லான ஃபெர்டிலைசராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொடுங்க. இப்போ நான் வந்து மழை தண்ணியை வந்து நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போது லைட்டாக மட்டும் தெளித்து விடுறேன். ஏன் அப்படின்னா ஒரு வேளை இன்றைக்கி வந்து மழை பெய்யலை அப்படின்னா செடிக்கு எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இயற்கையான உரம்ங்கிறதுனால எந்த பாதிப்பும் இருக்காது. இருந்தாலுமே லைட்டாக வந்து இந்த மாதிரி தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக க்ரோத் ஆகும். மழை தண்ணியிலையும் நிறைய நியூட்ரியன்ட்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால செடிகளை நல்லா க்ரோ பண்ணும். Thanks for.